அடிப்படையிலே நமது உள்ளங்களை மாற்றி, சிந்தனைகளை மாற்றி, அல்லாஹ் எப்போதும் நம்மோடு இருக்கிறான் என்பதை உணர்ந்தவர்களாக, நாம் அவனோடு இருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக வாழ ஆரம்பிக்க வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் ஆத்மீக ரீதியிலே நமக்குள்ளே ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்த வேண்டும். ஸ்பிரிச்சுவல் ரெவல்யூஷன். அதன் மூலம் மட்டும்தான் நமது சகல பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். கசாவாக இருக்கட்டும், பர்மாவாக இருக்கட்டும், மியான்மராக இருக்கட்டும், எங்காவது இருக்கட்டும், முஸ்லிம்களின் பிரச்சனைகள் ஒரு பொழுதும் தீரப்போவதில்லை. எவ்வளவுதான் அறிவிருந்தாலும் சரி, எவ்வளவுதான் ஆற்றல் இருந்தாலும் சரி, ஈமான் இல்லாமல். நமக்கு சீராவிலே நாம் படிப்பது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் சஹாபாக்களும் வெற்றி அடைந்தது ஆற்றலினால் மட்டுமல்ல, அல்லாஹுவின் அருளினால். எப்போது ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை சகலதையும் செய்பவன் அல்லாஹ். எனவேதான் அவனிடம் நாங்கள் தங்கிவிடுகிறோம். அவன் சொல்வது போன்று அவனுடன் வாழ்கின்ற பொழுது, அவன் நமக்கு கூட இருக்கின்ற பொழுது யாரும் நம்மை தட்ட முடியுமா, அசைக்க முடியுமா? இன்று அமெரிக்கன் அம்பாசடர் ஒருவனுக்கு யாராவது எந்த நாட்டிலாவது எதுவும் செய்ய முடியுமா? ஏன்? அதே போன்றுதான் நான் அல்லாஹுவின் பிரதிநிதி, அல்லாஹுவின் அபதி என்று கூறுகின்ற பொழுது ஷைத்தான்களின் அபதிகள் நம்மை அடிமைப்படுத்த முடியாது. அந்த நிலைக்கு நாம் வாழ நம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரும்.